Hi friends, welcome back our channel. எல்லாருக்கும் அட்வான்ஸ் பொங்கல் வாழ்த்துக்கள். பொங்கல் எல்லாம் எப்படி போயிட்டுருக்கு? நான் பாருங்கள், பொங்கல் பானைக்கு விளக்குக்கெல்லாம் பொட்டு வச்சு கோலம் போட்டுட்ருக்கேன். உங்களோட செலிப்ரேஷன் வேலையெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு? அப்புறம் நாளைக்கு வந்து கூட்டுக்காய் குழம்பு வைக்கிறதுக்கு காயெல்லாம் எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து நாளைக்கு நம்ம பொங்கல் செலிப்ரேஷன் ரொம்பவே சூப்பராக இருக்கும். வேலையெல்லாம் நல்லா நீட்டாக சூப்பராக போயிட்டுருக்கு. இந்த பொங்கல் நம்ம எல்லாருக்கும் சூப்பரான இனிய தைப்பொங்கலாக நல்ல பொங்கலாக அமையட்டும்னு சொல்லி நம்ம கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம். எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இதில் நாங்கள் இதில் தான் வந்து சக்கரை பொங்கல் வைப்போம், இதில் வெண்பொங்கல் வைப்போம். இது உருளின்னு சொல்லுவோம். இப்படி தான் கோலம் போட்டு இதை மஞ்சள் கொத்து கட்டி வைக்கிறது. இது வந்து வந்து விளக்குற சட்டின்னு சொல்லுவோம். இதில் வந்து மாடை விளக்கு, கரும்பு அதெல்லாம் வச்சு வைப்போம். ஸோ அதெல்லாம் போட்டுட்ருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நடுவீட்டு கோலம் போட்டுட்ருக்கேன். சாமிக்கு நேரம் இங்கே கீழே போட்டுட்ருக்கோம். இதில் தான் வந்து நம்ம இலை போட்டு படைக்கணும் சாமிக்கு. ஸோ அதனால் வந்து போட்டுட்ருக்கேன் கோலம். நடுவீட்டு கோலம் போட்டிருக்கேன். இந்த பக்கம் சங்கு, அந்த பக்கம் சக்கரம் போட்டிருக்கேன். பானை இதெல்லாம் கோலம் போட்டுலாம் பார்த்துருப்பீங்க. சொலகுக்கு கோலம் போட்டிருக்கேன். அதை வந்து கொஞ்சம் காஞ்சாதான் தெரியும். இங்கே பாருங்க, நான் சொலகுக்கு கோலம் போட்டிருக்கேன். கொஞ்சம் காஞ்சாதான் நல்லா தெரியும். மற்றதெல்லாம் இதெல்லாம் நீட்டாக கோலம் போட்டாச்சு. இது வந்து நடுவீட்டு கோலம்னு சொல்லுவோம். இது வந்து பச்சரிசி மாவு இருக்கு இல்லையா, அந்த மாவில் தான் நம்ம போட்டுட்ருக்கோம். கையில் பட்ஸு வச்சு போட்டிருக்கேன் நான். அதில் தான் வந்து வச்சு போட்டால் நல்லாயிருக்கும். சில பேர் கையிலே போடுவாங்க, சில பேர் லேசாக துணி வச்சு அதில் நனைச்சி கூட போடுவாங்க. நான் வந்து பட்ஸில் தாங்க போட்டுட்ருக்கேன்.
ஒண்ணுமே தெரியலையே.
இது வந்து போட்டோன்னே தெரியாது, நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். நாளைக்கு காலையில் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. இதுதான் நம்ம வீட்டு நடு வீட்டு கோலம். எப்படி இருக்குன்னு கமெண்ட்லாம் சொல்லுங்கள். பாருங்கள், நம்ம போட்ட கோலம் வந்து நடு வீட்டு கோலம் நல்லா காஞ்சிருச்சு. இதில் நாளைக்கு நம்ம இலை போட்டு படைப்போம். இப்போ நம்ம பொங்க பானைக்கு கோலம் போட்டோம் இல்லையா, இதில் வந்து சக்கரை பொங்கல் வைப்போம், இதில் வெண் பொங்கல் வைப்போம். இங்கே வந்து இந்த குத்து விளக்கு வச்சு நான் ஏற்றி வைப்பேன். இது வந்து விளக்குடுற சட்டின்னு சொல்லுவோம் நம்ம. இதில் வந்து மாடை விளக்கு, கரும்பு, சக்கரவள்ளி கிழங்கு, அப்புறம் வந்து தேங்காய், வெத்தலை பாக்கு இதெல்லாம் இதில் வைப்போம். வச்சுட்டு இந்த மாடை விளக்கு இருக்கு இல்லையா, இந்த மாடை விளக்கு வந்து நெய் ஊற்றி உள்ளே வச்சு ஏற்றி வைப்போம். நம்ம சாமி கும்பிடையில ஏற்றி வைக்கிறதுக்காக வச்சுருக்கேன். நாளைக்கு தான் வந்து இதுக்கு நெய் ஊற்றுவேன். இப்போ வந்து சும்மா பொட்டு மட்டும் வச்சு திரி போட்டு வச்சுருக்கேன். இப்போ எல்லாம் ரெடியாக செட் பண்ணி வச்சுருக்கேன். விளக்கு ஏற்றி சாமி கும்பிட்டுட்டு தட்டு போட்டு இப்படி மூடி வச்சுருவோம். லேசாக திறந்து வைப்போம். அந்த விளக்கு எரிஞ்சிட்டே இருக்கும். அதுவே நல்லா ஆற வரைக்கும் எரியும். ஸோ அதனால் இப்படி வச்சுருக்கேன். இதுக்கு இந்த தட்டு. ஸோ இதெல்லாம் செட் பண்ணியாச்சு. சாமி செல்ஃபில் உள்ள விளக்கு அதெல்லாம் போட்டு வச்சு அதுக்கெல்லாம் செட் பண்ணி எப்போ உள்ள வைக்கிற மாதிரி வச்சுட்டேன். இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து கேஸ் அடுப்பில் தாங்க பொங்க வைக்க போகிறோம். அதனால் கேஸ் அடுப்பில் அடுப்பு கோலம் குட்டியாக போட்டிருக்கேன், அதை காட்டுறேன் பாருங்கள். போட்டு அதுலேயே வந்து சங்கும் சக்கரமும் குட்டியாக க்யூட்டாக வரைஞ்சி வச்சுருக்கேன். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க நம்ம கேஸ் அடுப்பில் போட்டு கொடுத்து பார்ப்போம்.
இங்கே அவங்க கேஸ் அடுப்பில் குட்டியாக அடுப்பு கோலம் போட்டிருக்கேன். இதில் குட்டியாக ஒரு சங்கும் இங்கே குட்டியாக சக்கரம் போட்டு வச்சுருக்கேன்.
சங்கு இதுமா, சக்கரம் இதுமா.
சாரி, மறந்து தப்பாக சொல்லிட்டேன். சங்கு,
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
இந்த இருக்கு உங்க சீட்டு.
தெரியுது, நீ மூடு. செத்த நேரம் மரவா இருப்போம்.
சாரி, சக்கரம், இது சங்கு, இது குட்டியாக அடுப்பு குழம்பு போட்டு வச்சுருக்கேன். நாளைக்கு காலையில் தான் அடுப்பு பற்ற வைப்போம். ஸோ போட்டாச்சு, இது அப்படியே இருக்கும். ஓகேவா? நாளைக்கு நம்ம அடுப்பு பற்ற வச்சு செய்யணும். ஓகேவா? இதுதான் நம்மளோட செட்டப். ஃபுல் செட்டப் எப்படி இருக்குது மேலே பாருங்கள். அப்படியே
வேற வேற.
வந்து சாமி ஃபோட்டோலாம் ரெடி பண்ணி, சாமி கிட்ட உள்ள விளக்கு அதெல்லாம் ரெடி பண்ணியிருக்கேன். 6 தீபம் ஏற்றுவோம். இதில் 2 கீழே உள்ளதில் இது நம்ம நடு வீட்டு கோலம்னு சொன்னோம் இல்லையா? ஸோ இது வந்து கோலம் போட்டு எல்லாம் செட் பண்ணி வச்சுருக்கேன். சொலகு வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாழை இலை 3 இலை போட்டு படைப்போம். படைச்சிட்டு இலையை வந்து சொலகுல வச்சு எடுத்துகிட்டு போய் தான் வச்சு நம்ம அதுக்கப்புறம் சாப்பிடுவோம். அதெல்லாம் பார்ப்பீங்க வீடியோவில். பாருங்கள், நடு வீட்டு கோலம் நல்லா இருக்கா? பானை கோலமாக ஏதோ எனக்கு தெரிஞ்சளவு போட்டு வச்சுருக்கேன். இதுதாங்க சக்கரம், இது வந்து சங்குங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஸோ இதுதான் இல்லை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நாளைக்கு வந்து மொத்தமாக கூட்டுக்காய் குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு 11 காய்கறி எடுத்து வச்சுருக்கேங்க. பூசணிக்காய், பரங்கிக்காய், சுரக்காய், பிளாக்காய், கத்திரிக்காய், அவரைக்காய், அப்புறம் வந்து வாழைக்காய், உருளைக்கிழங்கு எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். ஸோ எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் காலைல எடுத்து கட் பண்ணி வைக்கிறதுக்கு. இது வந்து அர்ச்சனை பண்ணுறதுக்கு தேங்காய் எடுத்து வச்சுருக்கேங்க. ஸோ வந்து மா இலை, கரும்பு இதெல்லாம் வந்து வாங்கி நாங்கள் வச்சுருக்கோம். ஹாலில் வச்சுருக்கேன். இது வந்து மா இலை, கண்ணுப்புள்ள பூவு, அப்புறம் வந்து வெத்தலை பாக்கு. அது பூ வெத்தலை பாக்கு ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். இது வந்து மஞ்சள் கொத்து காலையில் கட்டுவோங்க, அதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து சங்குங்க. சங்கு ஊதிட்டு தான் பானை வைக்கணும். சங்கு ஹஸ்பண்ட் வந்து கட்டிக்கிறதுக்கு வேட்டி துண்டு எடுத்து ரெடியாக வச்சுருக்காங்க. ஸோ அதெல்லாம் ஓகேவா? கரும்பு வந்து 2 கரும்பு வச்சுருக்கோங்க. கரும்பு பெருசாக நாங்கள் ஒன்றும் அப்படி விரும்பி சாப்பிட மாட்டாங்க, ஹஸ்பண்ட் மட்டும் தான் சாப்பிடுவாங்க. ஸோ அதனால் 2 கரும்பு போதும் வச்சுருக்கேன். ஸோ நாளைக்கு எடுத்து வச்சுக்கலாம் சாமி கும்பிடையில். ஸோ இது எப்படி இருக்குது டெக்கரேஷன்லாம் சொல்லுங்கள். நீ நாளைக்கு காலையில் விடிஞ்ச உடனே தைப்பொங்கல் அன்னைக்கு நம்ம வீடியோவை கண்டினியூ பண்ணலாம்.
இதில் 5 தோகை போட்டிருக்கேன், அதில் 4 தோகை போட்டிருக்கேன். 5 4 9.
கோலம் எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
விளக்கு சூப்பராக இருக்கு. மேடம்.
போதும் போதும்.
The next day.
Friends, அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
hi friends, இனிய பொங்கல் நல்வாழ்த்து.
எல்லாரும் நல்லா ஹாப்பியாக சந்தோஷமா கொண்டாடுங்க. பாருங்க, அந்த பக்கம் வந்து பாசி பருப்பு வந்து பருப்பு மசியலுக்கு கொஞ்சமாக அவிய போட்டிருக்கேன். விசில் வந்துடுச்சு. எடுத்து நெய் போட்டு பருப்பு வந்து உப்பு போட்டு சீரகம் போட்டு கலந்து எடுத்து வச்சிட்டோம்னா பருப்பு மசியல் ரெடி ஆயிடும். இது வந்து புது குக்கருங்க, இப்போதாங்க எடுத்திருக்கேன்.
ஆஹா.
இதில் வந்து இன்னைக்கு நம்ம கூட்டுக்காய் குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு வந்து எல்லா காய்கறியும் கட் பண்ணிட்டேன். ஆல்மோஸ்ட் குக்கரில் வைக்கிறதுனால 2 விசில் வச்சு வச்சுருங்க. இந்த மாதிரி கட் பண்ணாதான் காயெல்லாம் கரையாமல் இருக்கும். ஸோ எல்லா காயும் கட் பண்ணிட்டேன். இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதெல்லாம் கட் பண்ணிட்டு நம்ம வந்து குழம்பு வச்சிட வேண்டியதுதான். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்து கண்ணுக்குள்ள பூவு அதெல்லாம் கட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து விளக்குற சட்டிக்கெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் கட் பண்ணிட்டு பருப்பை மசிச்சுட்டு பொங்க வைக்கும் போது பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நேற்று போட்ட கோலம் நேற்று நைட்டு போட்டோம்.
ஆஹா.
அப்பா அந்த கண்ணு புள்ள கட்டியிருக்காங்களா, அதுதான் இது. வண்டியிலலாம் வச்சுருக்கோம். ஓகே,
மசியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. பாசிப்பருப்பு வந்து வேக வச்சுருந்தேன். அது வந்ததுக்கப்புறம் உப்பு, ஜீரகம், அப்புறம் நெய் போட்டிருக்கேன். கருவேப்பிலை வந்து பச்சை கருவேப்பிலை இருந்தால் கொஞ்சம் கையில் கசக்கி போட்டுக்கலாம். அப்படியே வச்சாச்சு. இப்போ வந்து அடுத்து கூட்டுக்காய் குழம்பு தான் செய்ய போகிறோம். இந்த குக்கரில் வந்து காயெல்லாம் கட் பண்ணிகிட்ருக்கேன். இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதெல்லாம் கட் பண்ணிவிட்டு கூட்டுக்காய் குழம்பு வச்சுட்டு பொங்கல் வைக்கணும். ஸோ 10:30 மணிக்கு மேலே தான் நாங்கள் பொங்கல் வைக்க போகிறோம். ஸோ பருப்பு மசியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நல்ல நேரத்தில். அடுத்து என்ன செய்யறேன்னு பார்க்கலாம். வந்துட்டியாப்பா?
ஆ
கூட்டுக்காய் குழம்பு எல்லாம் ரெடி பண்ணி போன வருஷம் வாங்கின குக்கரை இப்போதாங்க வச்சிருக்கோம்.
ம்
போன வருஷம் போய் வாங்கிட்டு வந்தோம் பொங்கலுக்கு.
ஆ.
அப்படியே வச்சிருந்தோம், யூஸே பண்ணல.
சொல்லவே இல்லை.
எங்களுக்கு 4 பேருக்கு இவ்வளோ பெரிய குக்கர் தேவைப்படாது. இன்னைக்கு கூட்டுக்காய் குழம்பு வைக்கலாம்னு இன்னைக்கு தான் எடுத்திருக்கேன் அதை. ஸோ இது வந்து கூட்டுக்காய் குழம்பு வச்சிருக்கோம். இதை வந்து ஷார்ட்ஸ் போட்டிருக்கோங்க. தேவைப்படுறவங்க நம்ம வீடியோக்குள்ள போய் பாருங்க. ஷார்ட்ஸ்ல வந்து கூட்டுக்காய் எல்லா காய் ஒரு 11 விதமான காய்கறிகள் நாட்டுக்காய் போட்டு குழம்பு வச்சிருக்கோம். இந்த குழம்பு வந்து சக்கரை பொங்கல், வெண்பொங்கல் ரொம்பவே நல்லா இருக்கும். இன்னும் வச்சு வச்சு சாப்பிடும்போது 2-3 நாளைக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. குழம்பு வந்து குக்கரில் வச்சிருக்கோம். விசில் வரணும். 2 விசில் வந்தால் சூப்பராக குழம்பு ரெடி ஆகிடும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு இன்னைக்கு வந்து சேமியா தாங்க செய்ய போகிறேன்.
அதனால வெங்காயம், தக்காளி, மல்லித்தழை, பச்சை மிளகாலாம் போட்டு நல்லா வதக்கிட்டு இருக்கேன். சேமியா உப்புமா பண்ணி கொடுக்க போகிறோம். சக்கரை பொங்கல், வெண்பொங்கல் அதுக்கெல்லாம் வந்து பானைக்கெல்லாம் மஞ்சள் போட்டு கட்டியாச்சு. அர்ச்சனைக்கெல்லாம் எடுத்து அழகாக வச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விளக்குற சட்டிக்கும் மஞ்சள் கொத்து கட்டி உள்ளெல்லாம் வச்சிருக்காங்க. பருப்பு மசிச்சு வச்சிருக்கோம்.
இங்கேம்மா.
ஆல்மோஸ்ட் எல்லாம் ரெடி ஆயிட்டு இருக்கு. அதெல்லாம் அவங்க காமிச்சு. இன்னொன்று வந்து பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு 10:30 மணிக்கு மேலே பானை வைக்கணும். பானை வச்சு பார்க்கலாம். வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக இந்த வீட்டில் எப்பவுமே ஒரு விசேஷம் வேலைன்னு பார்த்தீங்கன்னா எது நிறைய எங்க சிங்க்ல சாமான் நிறைஞ்சிக்கிட்டே இருக்கும் இல்லையா? இப்போ பழனி வந்து ஜாமான் வெளியே வெளியே எனக்கு வாஷ் பண்ணி போட்டுருவாங்க கூட இல்லை. ஏன்னா அப்போதான் அந்த வேலை சுலபமாக இருக்கும். என் செல்லக்குட்டி வந்து வேட்டி கட்டியிருக்கான், எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. பாருங்க, ஜாமான்லாம் வாஷ் பண்ணிட்டு இருக்கான் பழனி. எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல் சொல்லு.
அவனை காட்டணுன்றதுக்காக ரொம்ப நேரமா வெயிட்டிங்ல இருக்கான், பாத்துங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல்.
இதான் அவனோட அவுட்ஃபிட்.
அம்மாவுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க. நல்ல பிள்ளை, தங்கமான பிள்ளை. சரி, நம்ம பொங்கல் பானை வச்சு பார்க்கலாம். இல்லை பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா சேமியா உப்புமாவும் நேற்று வச்ச குழம்பு இருக்குங்க, அதை வச்சு காலைல கொடுத்தாச்சு. கூட்டுக்காய் குழம்பு விசில் வந்துச்சு. அதை வந்து குக்கரை ரிலீஸ் பண்ணிட்டு பாத்திரம் அப்படின்னா 10:30 மணிக்கு பொங்கல் தாங்க. சங்கரன் பொங்கலை சூப்பராக வைக்கும்.
மணி பார்த்தீங்கன்னா 10:10.
சாப்பிட முடியே கொடுத்துருவாங்க. ஆஃப் பண்ணி குழம்புலாம் வச்சாச்சு. நம்ம வந்து இப்போ பானை வைக்கிற டைம் வந்துருச்சு. வாங்க, இதுக்கு வந்து சக்கரை பொங்கலுக்கு வந்து இங்கே வாப்பா.
ம்.
சக்கரை பொங்கலுக்கு வந்து பச்சரிசியும் பாசி பருப்பும் ஒன்றா எடுத்து கழுவிட்டு இந்த பால் எடுத்து நான் வச்சுருக்கேன். இது வந்து பானையில் ஊற்றி நம்ம வைக்கணும். ஸோ இந்த அரிசி கலந்த தண்ணி தான் நாங்கள் பால்னு சொல்லுவோம். இது வந்து வெண்பொங்கலுக்கு பச்சரிசி எடுத்து வாஷ் பண்ணி வெறும் அரிசியாக வைக்கக்கூடாது. அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன், அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து எங்கள் ஹஸ்பண்ட் வந்து தலப்பா கட்டிட்டு நாங்கள் சங்கு ஊற்றி பானை வச்சு பால் ஊற்றி வைப்போம். இதுங்க வைங்க.
எந்த பக்கம் சக்கரை பொங்கல்?
ஃபஸ்ட் சக்கரை பொங்கல் இங்கே வைங்க, வெண்பொங்கல் இங்கே வைங்க.
ம், சரி சங்கு.
இல்லை ஃபஸ்ட்டு அடுப்பில் வைங்க, பாலெல்லாம் ஊற்றிட்டு. இப்போ என்ன பண்ணணும், இதை காட்டுப்பா.
காட்டிட்டு தான் இருக்கேன்.
சக்கரை பொங்கல் பானையில் ஃபஸ்ட்டு பச்சை பால் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு இப்போ அரிசி கழுவின தண்ணி நம்ம பால்னு சொல்லுவோம். இதை வந்து இதில் ஊற்றுவோம். ஃபுல்லாக ஊற்றணும். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம்.
ம்.
அதே மாதிரி
வெண்பொங்கல்.
வாங்கிட்டு வந்தேன்.
வெண்பொங்கலுக்கும் சேர்த்துக்கலாம்.
அங்க போய் கேமியா?
இருக்கட்டும், அவங்க ரெண்டு பேரும் நடந்துக்கிட்டு இருக்காங்க.
இங்கே வா சாமி, இது காட்டு.
ம்.
இன்னும் கொஞ்சம் அரிசி வாஷ் பண்ணிட்டு நம்ம மகுர தண்ணி வச்சுக்கணும். ஊற்றியாச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணி பானை வைக்க போகிறோம். சங்கு விட போகிறோம்.
பொங்கலோ பொங்கல். அடுத்து வேணும்.
கரெக்டாக இருக்கா?
கரெக்டாக இருக்கு. அதை ஆன் பண்ணலாம். ஓகே, ஊதி பானை வச்சாச்சு. இனி பால் பொங்கினதுக்கு அப்புறம் நம்ம அரிசி போட்டு பொங்கல் செய்ய வேண்டியதுதான்.
கீழே இறங்கிக்கிறேன்.
லைட்டு லைட்டு அதுதான் அதான்.
நல்லாயிடுச்சு.
பொங்கலோ பொங்கல், சங்கரன் பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
அடுத்து அங்க
ஆ ஆ ஆ
எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல்.
அனைவருக்கும் தை திருநாள்.
ஹாப்பி மீனா பால் பொங்குச்சா?
பால் பொங்கிடுச்சு. பால் பொங்கிடுச்சா?
நல்லா சிறப்பாக பால் பொங்குச்சு.
பால் பொங்கிடுச்சா?
முத்துலேயும் பால் பொங்குச்சா?
பால் பொங்கிடுச்சு. உங்களுக்கு
சங்கரன் பொங்கல், பொங்கலோ பொங்கல், சங்கரன் பொங்கல், பொங்கலோ பொங்கல், தை பொங்கல்.
பொங்கல் பொங்கல். பழனி பால் பொங்குச்சா?
பால் பொங்கிடுச்சு.
பால் பொங்குச்சு. அம்மா பால் பொங்குச்சா?
எல்லாருக்கும் பால் பொங்கிடுச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், உங்க வீட்லயும் பால் பொங்குச்சான்னு கமெண்ட் பண்ணுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், உங்க வீட்லயும் பால் பொங்கிடுச்சா? சங்கரன் பொங்கல், தை பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும்.
சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே சக்கரை பொங்கல் பால் பொங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சந்தோஷம், மன நிறைவாக இருக்குது, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
இப்போ நம்ம அரிசியை போட்டுக்கலாம்.
போங்க போங்க.
பச்சரிசி பாசிப்பருப்பு, பச்சரிசி பாசிப்பருப்பு நம்ம வாஷ் பண்ணி வச்சிருந்தோம் இல்லையா, அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம்.
இந்த வீடியோ ஆனில் தான் இருக்குது.
தண்ணி கொஞ்சம் அதிகமாக இருந்தால் நம்ம இதை எடுத்துக்கலாம். பழனி இருப்பா, கொஞ்சம் வெயிட் பண்ணு,
ம் அது காமிக்கணும்.
இருக்கட்டும். வெண்பொங்கல் இனிமேல் தான் ஃப்ரெண்ட்ஸ் பொங்கணும். அது வந்து நம்ம இந்த பக்கம் சிம்மில் தான் வச்சுருக்கோம். பொங்கட்டும், கொஞ்சம் நேரம் அடிக்கும்.
நீ அரிசி போடல, இதோட ஸ்டார்ட் பண்ணிச்சு.
விளக்குற சட்டிக்கு விளக்கு ஏற்றி உள்ளே வைக்கணுமா இல்லை உள்ளே வச்சு ஏற்றுவியா?
அப்புறம் நான் சாமி கும்பிட தான் விளக்கு ஏற்றணும்.
இல்லை உள்ளே வச்சு ஏற்றுவியா வெளியில் வச்சு ஏற்றுவியா?
உள்ளே வச்சு தான் இருந்தேன். ஏற்றி
ஆ
சங்கரன் பொங்கலோ
பொங்கல் பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், சங்கரன் பொங்கல்.
பொங்கலோ பொங்கல் சங்கரன் பொங்கல்.
வெண்பொங்கலும் பால் பொங்கிருச்சு. அரிசி போட்டுடலாம். நீ வெந்து வரொட்டி பார்க்கலாம். எல்லாம் வச்சாச்சு. ஆனால் சூப்பராக பழையம் போட்டு சாமி கும்பிட்டுட்டு இருக்கோம். இதே மாதிரி நீங்களும் ஹாப்பியாக கொண்டாடுங்க, சந்தோஷமா இருங்க. எல்லாருக்கும் இந்த பொங்கல் சூப்பரான பொங்கலாக அமையட்டும். அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். Thank you, thanks for வாட்சிங் this video. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் எங்கள் வீட்டு முறைப்படி பொங்கல் செலிப்ரேட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங் this video.